ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ராஜ்கார் பாவூர்சத்திரம். ராஜ்கார்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எங்கே லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா எங்கே அமைஞ்சிருக்குன்னா தென்காசி டு திருநெல்வேலி போகிற மெயின் ரோட்டில் தினசரி காமராஜ் பெருந்தலைவர் காமராஜர் மார்க்கெட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் நம்மளோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோவில் என்ன நம்ம பார்க்க போகிறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு வண்டியோட கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். இந்த எட்டு வண்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு ரேட்லவோ இல்லைன்னா வண்டியோட கண்டிஷனோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஆச்சரியத்தை கொடுக்கும். இப்போ யாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி ஓட்டி பழகுறவங்க இல்லைன்னா ஒரு ஃபேமிலியாக ஒரு இப்போ வந்து ஒரு லட்சரியாக ஒரு கார் எடுக்கணும், ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்க்குலாம் கார் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட ரேட்டில் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா வெறும் அறுபத்தெட்டாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி தொண்ணூறுரூவா வரைக்கும் நாங்கள் இந்த ரேட்டோட இந்த ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வந்து இந்த எட்டு வண்டியோட விவரங்களையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அந்த கண்டிஷனை பொறுத்து நாங்கள் ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருப்போம். அதுலேயுமே எங்களால் எவ்வளோ கம்மி பண்ணி கொடுக்க முடியுமோ கண்டிப்பாக கொடுப்போம். இந்த எட்டு வண்டியோட விவரங்களை உங்களுக்கு பார்க்கணுன்னா இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ராஜ்கார்ஸில் நியூ அப்டேட் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா. இதோட மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு, மூணு ஓனர் தான். இதோட கண்டிஷன், வண்டியோட கண்டிஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா டயர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நாலுமே நல்லா ஒரு எண்பது பெர்சன்டேஜ் உள்ள டயர் தான் உங்களுக்கு. அதனால் டயரை பற்றி நீங்கள் எதுவுமே நினைக்க வேண்டாம். ஒரு நல்ல வண்டி ஓட்டி பழகணும், ஒரு லாங் ட்ரிப் ஒரு முந்நூறு கிலோமீட்டர் ஐநூறு கிலோமீட்டர் வரைக்கும்னாலும் ரவுண்ட் அடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு காருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது பெஸ்ட்டாகவே இருக்கும். சீட்லேருந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு சின்ன டேமேஜ் எதுவுமே கிடையாது. வண்டியில் எல்லாமே தெளிவாக தான் எல்லாமே ரெடி பண்ணி தான் வச்சுருக்கோம். டாடா இண்டிகா இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு. இது ஒரு டீசலு, மூணு ஓனரு. இதோட ப்ரைஸ்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இதை விட எங்களுக்கு கம்மியாக பண்ணித்தர முடியும். நீங்கள் நேரில் வாங்க, ராஜ்கார்ஸ் ஒருத்தர் வந்து பாருங்கள், காரை எல்லாமே எடுத்து பாருங்கள், ரன் ரன்னிங்கில் எடுத்து பாருங்கள். உங்களுக்கு ஓகேன்னு தோணுச்சுன்னா எங்களால் எவ்வளோ தூரம் கம்மி பண்ணி தர முடியுமோ கண்டிப்பாக பண்ணி தருவோம். செவர்லெட்டு ஸ்பார்க்கு இதோட ஓனர், இதோட மாடல் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று. ஓனர் வந்து பார்த்திங்கன்னா மூணு ஓனர். வண்டியோட கண்டிஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா டயர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அறுபது பெர்சன்டேஜ் டயர் இருக்குது. இதோட இன்டீரியர் தான் இது இதுக்கு ஸ்பெஷலே. இப்போ இன்டீரியரை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு லக்ஸரி காருக்குள்ள உள்ள இன்டீரியர் தான் இருக்குது கொடுத்துருப்பாங்க. எந்த ஒரு சின்ன டேமேஜ் எதுவுமே கிடையாது. வண்டி ஓட்டி பழகுறவங்களுக்கு ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் நல்லா வெயிட்டான உள்ளவங்களே இந்த வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா போகலாம். எவ்வளோ தூரம் போனாலுமே உடம்பு வலி எந்த ஒரு இதுவுமே வராது. செவர்லெட் ஸ்பார்க்கு இந்த வண்டி மா இந்த வண்டி மாடல் வந்து பார்த்திங்கன்னா செவர்லெட் ஸ்பார்க்கு நியூ அப்டேட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று, மூணு ஓனர். இதோட ரேட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒன்று அறுபத்தஞ்சு நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். கம்மி பண்ணி கண்டிப்பாக எங்களால் கொடுக்க முடியும். நீங்கள் நேரில் வாங்க, வண்டி உங்களுக்கு ஓகேன்னு தோணுச்சுன்னா எங்களால் எவ்வளோ தூரம் கம்மி பண்ணி தர முடியுமோ கண்டிப்பாக கம்மி பண்ணி கொடுப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ராஜ்கார்ஸோட அடுத்த அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா செவ இது வந்து பார்த்திங்கன்னா சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலு, மூணு ஓனரு. எஃப்சி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ரெண்டு வருஷம் உங்களுக்கு கரண்ட்டில் தான் இருக்குது. இதோட டயர் கண்டிஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது பெர்சன்டேஜ் வண்டி கண்டிஷனில் தான் நாங்கள் வண்டி வச்சுருக்கோம். மற்றபடி பார்த்திங்கன்னா இன்டீரியர்லாம் எந்த ஒரு டேமேஜ் எதுவுமே இருக்காது. இன்டீரியர் சீட்லேருந்து எல்லாமே நாங்கள் ரெடி பண்ணி தான் வச்சுருக்கோம். உங்களுக்கு அதில் எந்த ஒரு பார்ட்டு எதுவுமே இருக்காது. ஒரு வண்டி ஓட்டி பழகணும், ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே காரு பைக் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க அழகாக அந்த வண்டி எடுத்துகிட்டு போகலாம்.
பார்த்தீங்கன்னா சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலு, பெட்ரோல் வேரியன்ட் தான். மூணு ஓனரு, ரெண்டு வருஷம் எங்களுக்கு எஃப்சி கரண்ட்டில் தான் வச்சுருக்கோம். இதோட ப்ரைஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று இருபது சொல்கிறோம், ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, எவ்வளோ தூரம் எங்களால் கம்மி பண்ண கொடுக்க முடியுமோ கண்டிப்பாக கொடுப்போம். இப்போ ராஜ் கார்ஸில் அடுத்த அப்டேட் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு கருப்பு குதிரை ஹோண்டா சிட்டி ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலு, ரெண்டாயிரத்தி பதினொ ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலு. இதோட ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஓனரு. டயர் கண்டிஷன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபது பெர்சன்டேஜ் வரைக்கும் டயர் கண்டிஷன் கொடுக்குறோம். இதோட இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு லக்ஸுரி காருக்கோட இன்டீரியர் தான் இதுக்கு கொடுத்துருப்பாங்க. ஹோண்டா சிட்டி ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலு, அஞ்சு வருஷம் எங்களுக்கு பேப்பர் வந்து கரண்டில் தான் வச்சுருக்கோம். இதோட ரேட்டு எப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரரூவா சொல்லுதோம். நீங்கள் நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ தூரம் ப்ரைஸ் கம்மி பண்ணி கொடுக்க முடியுமோ கண்டிப்பாக கொடுப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீசல் வேரியண்ட்டு ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே நாங்கள் க கரண்ட் பண்ணியே கொடுத்துருவோம். டயர் கண்டிஷன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு ஐம்பது பெர்சன்டேஜ் டயர் கண்டிஷனில் தான் நாங்கள் வண்டி வச்சுருக்கோம். இன்டீரியர்லேருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெடி பண்ணி தான் வச்சுருக்கோம். சீட்டில் எந்த ஒரு சின்ன டேமேஜ் எதுவுமே இருக்காது. வந்து பார்த்தீங்கன்னா வெர்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீசல் வேரியண்ட்டு. இதுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே நாங்கள் கரண்ட் பண்ணி கொடுத்துருவோம். ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று நாற்பத்தஞ்சு சொல்கிறோம், ஆனால் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்களால் எவ்வளோ கம்மி பண்ணி கொடுக்க முடியுமோ கண்டிப்பாக கொடுப்போம். ஹை ஃப்ரெண்ட்ஸ், ராஜ் கார்ஸில் அடுத்த அப்டேட் என்ன வந்து பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கியில் ஒரு ஆல்டோ எல்எக்ஸ்ஐ. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏசி பவர் ஸ்டீரிங் எல்லாமே இந்த வண்டியில் வரும். இதோட அமைப்பு என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தங்க கார் ஓட்டி பழகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சொப்ப ஒரு பெரிய லெவலே சொல்லலாம். இதோட இன்டீரியர் அமைப்பு எல்லாமே நாங்கள் ரெடி பண்ணி தான் வச்சுருக்கோம். டயர் கண்டிஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது பெர்சன்டேஜ் வரைக்கும் இருக்குது. இன்டீரியரில் எந்த ஒரு சின்ன டேமேஜ் எதுவுமே இருக்காது. மாருதி எட் மாருதி ஆல்டோ எல்எக்ஸ்ஐ இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலுங்க. இதோட ரேட் என்ன வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரரூவா சொல்கிறோம். எங்களால் எவ்வளோ தூரம் கம்மி பண்ணி கொடுக்க முடியுமோ கண்டிப்பாக கம்மி பண்ணி கொடுப்போம். நேரில் வந்து பாருங்கள். ராஜ் கார்ஸில் அடுத்த அப்டேட் என்ன வந்து பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கியில் ஒரு எயிட் ஹண்ட்ரட். இதோட அமைப்பு என்ன வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா எம்பிஎஃப்ஐ அந்த மாடலில் தான் அதோட அமைப்பு இருக்கும். ஏசி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் கொடுத்துருக்கோம். இதோட ஒரு ஒருத்தங்க வண்டி ஓட்டி பழகணும் அப்படிங்கிறவங்களுக்கு இது கண்டிப்பாக இந்த கார் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப காரை பற்றி ஐடியாவே இல்லாதவங்களுக்கு இந்த காரை நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வண்டி ஓட்டி பழகுறதுக்கும் அடுத்த ஒரு பெரிய லெவலில் ஒரு கார் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் வண்டி ஓட்டுறதுக்கு. ஒரு லேடிஸ் வந்து வண்டி கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது நல்லாயிருக்கும். வந்து பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கி எயிட் ஹண்ட்ரட். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸை நாங்கள் வச்சுருக்கோம். இருக்கையிலே கம்மியாக யாராலுமே கொடுக்க முடியாது இந்த மாடலு. ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலு. உங்களுக்கு வந்து இப்போ ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் அறுபத்தி எட்டு ரூபாய்க்கு நாங்கள் கொடுக்குறோம். நேரில் வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கார் பிடிக்கும், நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ராஜ் கார்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த அப்டேட் ஹுண்டாய் எக்ஸென்ட்டு. இது மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலு, மூணு ஓனரு. இதோட அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா இது இது வந்து ஒரு டீசல் வேரியண்ட்டு. இதோட டயர் இது கண்டிஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது பெர்சன்டேஜ் வரைக்கும் உங்களுக்கு டயர் கண்டிஷன் கொடுக்குறோம். இதோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா ஒரு லக்ஸரியாக இருக்கும். எந்த ஒரு சின்ன டேமேஜ் எதுவுமே இருக்காது.
ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்குள்ள நீங்கள் ஒரு கார் எடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டாயிரத்தி நாலு மாடலு, மூணு ஓனரு. இதோட ஸ்பெஷலே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் கிடைக்கும். ஒரு டீசல் மாடல் தான் இது. இதோட ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் நாங்கள் வச்சுருக்கோம். உங்களுக்கு யாராலுமே நம்ப முடியாது. வெறும் தொண்ணூறாயிரம் ரூபா தான். ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு நீங்கள் ஒரு பைக் வாங்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அந்த காரை நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.